இந்த வார eot சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி நரம்பு தளர்ச்சி போக்குமா, இரும்பு சத்து அதிகரிக்குமா, அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம சயின்டிஃபிக்காக பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
முதல்ல இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படின்னு அதுக்கு எப்படி பேர் வந்ததுன்னு தெரியணும். அந்த காலத்துலலாம் பொண்ணு கிடைக்கணும்னா இந்த இளவட்டக்கல்னு ஒரு பெரிய ஒரு பாறை கல் மாதிரி இருக்கும், அதை வந்து தூக்கணும். அதை தூக்கினா தான் பொண்ணு தருவாங்களாம் அந்த காலத்தில். இந்த காலத்தில் அப்படி ஒரு ரூல்ஸ் இருந்தால் யாருக்கும் கல்யாணமே நடக்காதுன்னு வைங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் அதுக்காக உங்களுக்கு வந்து அதை ரெடி பண்ணுறதுக்காக உங்களுக்கு ஃபுல்லாக அந்த புது மாப்பிள்ளைக்கு அல்லது இந்த அது போட்டி போடுறவங்களுக்கு வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியே கொடுப்பாங்களாம், அவங்களுக்கு வந்து சத்து வரும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து ஒரு பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு கதை. ஸோ ஆனால் உண்மையாக இப்போ மாப்பிள்ளை சம்பாக்கும் நம்ம பொன்னி அரிசிக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்குது பார்ப்போம். நீங்கள் கலோரிகள் வைஸ் பார்த்தீங்கன்னா 100 கிராம் சமைக்காத மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் தோராயமாக ஒரு 350 கலோரி எனர்ஜி கொடுக்குது. இதே பொன்னி அரிசினா ஒரு 360 கலோரி. மாவுச்சத்தை பொறுத்தவரையில் 100 கிராம் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஆல்மோஸ்ட்டு ஒரு 74லேருந்து 75 கிராம் மாவுச்சத்து இருக்குது. பொன்னி அரிசியில் அதை விட கொஞ்சம் ஒரு 3 கிராம் அதிகமாக ஒரு 78 கிராம் அந்த மாதிரி மாவுச்சத்து இருக்குது. புரதங்கள் பொறுத்தவரையில் ரெண்டுமே வந்து ஒரே அளவு தான், ஒரு 6லேருந்து 7 கிராம் அந்த மாதிரி இருக்குது. முக்கியமான வித்தியாசம் என்னென்னா ஃபைபர், நார்ச்சத்து. நார்ச்சத்தை பொறுத்தவரையில் மாப்பிள்ளை சம்பாவில் ஆல்மோஸ்ட் 3 கிராம் டு 4 கிராம் வந்து நார்ச்சத்து இருக்குது. ஆனால் பொன்னி அரிசியில் அது பாலிஷ்ட் அரிசி, மேலே இருக்கக்கூடிய நமக்கு அந்த தவிடு பிராண்ட் லேயரை நம்ம நீக்கிறதுனால அதனுடைய ஃபைபர் வந்து மிகவும் கம்மி, 0.5 கிராம் கூட இல்லை, சரிங்களா? இது ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸு. ரெண்டாவது உங்களுக்கு அதனுடைய கலர், மாப்பிள்ளை சம்பா அப்படிங்கிறது அப்படியே சிவப்பு கலரில் இருக்கும், சரிங்களா? அந்த சிவப்பு கலர் வந்து எதனால் வருது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ப்ரோ ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிக்மெண்ட்டு, அதுக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்துருவோம். இது இல்லாமல் இரும்புச்சத்து, சரிங்களா? இரும்புச்சத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொன்னி அரிசி அதெல்லாம் வந்து மிகவும் கம்மி, சரிங்களா? ஒரு 100 கிராமில் 1 மில்லிகிராம் குறைவாக தான் இரும்புச்சத்து இருக்குது. ஆனால் மாப்பிள்ளை சம்பா அரிசியில் 100 கிராமில் ஒரு 3 மில்லிகிராம் அப்படிங்கிற அளவுக்கு இரும்புச்சத்து இருக்குது. அது வந்து வெள்ளை பொன்னி அரிசி கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் அதிகம். இது இல்லாமல் மெக்னீஷியம், மேங்கனீஸ், ஜிங்க் இது போன்ற தாது பொருட்கள் நார்மல் வெள்ளை பொன்னி அரிசி விட இதில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. இது இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் மாப்பிள்ளை சம்பாக்கும் ஒயிட் பொன்னிக்கும் மெயின் மேஜர் வித்தியாசம் என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம அந்த தவிட்டு லேயர் இருக்குது, இதை நம்ம அதை நீக்கிடுறோம். ஸோ தவிட்டு லேயர் நீக்கும்போது உங்களுக்கு இந்த பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின், அதுலேயும் முக்கியமாக தயமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைட்டமின் வந்து உங்களுக்கு தவிட்டு லேயரை நீக்கும் பொழுது ப்ராசஸ் பண்ணும்போது போயிடும். அது வந்து உங்களுக்கு அந்த மாப்பிள்ளை சம்பா மாதிரியான இந்த முழு தானியங்களில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுதான் மேஜர் டிஃப்ரென்ஸ். ஸோ இதனுடைய கிளைம்ஸ், இதெல்லாம் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்னு பார்த்துருவாங்க. ஸோ இப்போ நரம்பு தளர்ச்சியை போக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, இது எந்த அளவுக்கு உண்மையா அப்படின்னா பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா பொதுவாகவே முழு தானியங்களில் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த தவிட்டு லேயர் இருக்கிறனால இந்த தயமின் அதெல்லாம் போகாமல் இருக்கும். நமக்கு தயமின் பற்றாக்குறை ஏற்படும் போது உங்களுக்கு நியூரோபதி, ஒரு வகையான நரம்பு பாதிப்பு காமனாக வரும். அதனால் பெரும்பாலும் இந்த பெரிபெரின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த முழு தானியங்கள், இது வந்து மாப்பிள்ளை சம்பான்ட்டு கிடையாது, எந்த முழு தானியங்கள் நீங்கள் ப்ரௌன் ரைஸ் சாப்பிடுங்க அல்லது வந்து மற்ற எந்த அரிசி வகைகளும் இந்த முழுசாக நீங்கள் இருக்கக்கூடிய மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தயமின் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அதனால் நியூரோபதி மாதிரியான பிரச்சனைகள் வராது. ஸோ அதனால் அந்த காலத்தில் சொல்லியிருக்கலாம். ஸோ வந்து முழு தானியங்கள் இது மாதிரி சாப்பிடும் பொழுது நரம்பு தளர்ச்சியை போக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஸோ இது வேணால் ஒரு சயின்டிஃபிக்காக இது ஒரு கரெக்டான கிளைமாக இருக்குது. ரெண்டாவது, இரும்புச்சத்து அதிகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து 100 கிராமில் 3 மில்லிகிராம்ங்கிற அளவுக்கு இரும்புச்சத்து இருக்குது. ஸோ இது ஒரு டீசெண்டான சோர்ஸ். ஒரு நாளைக்கு நமக்கு ஒரு 15 மில்லிகிராம் இரும்புச்சத்து தேவை. ஸோ ரெண்டு வேளை மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மேபி அதுலேயே ஒரு 6 மில்லிகிராம் இரும்புச்சத்து கிடச்சிரும். ஸோ இது ஒரு டீசெண்டான சோர்ஸ்னு எடுத்துக்கலாம். வெள்ளை பொன்னி அரிசி கம்பேர் பண்ணும்போது இரும்புச்சத்து இன்னும் கொஞ்சம் இது அதிகம் கொடுக்குது. இந்த கிளைமும் கரெக்ட் மாதிரி தெரியுது. சர்க்கரை பொறுத்தவரையில் உங்களுக்கு மாப்பிள்ளை சம்பா எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கும், இந்த ஃபைபர் அதிகம் இருக்கிறதுனால இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வெள்ளை பொன்னி அரிசியோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அரௌண்ட் 70 அந்த மாதிரி வரும். இதே மாப்பிள்ளை சம்பா இந்த மாதிரியான அரிசியோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு ஒரு 65 அந்த மாதிரி வருது. பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு உணவில் எவ்வளவு வேகமாக மாவுச்சத்து ஜீரணம் ஆகுது அப்படிங்கிறத விட அதில் எவ்வளவு மாவுச்சத்து இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, சரிங்களா? அதை தான் நம்ம கிளைசிமிக் லோடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது மாவுச்சத்து வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து ஒரு மாப்பிள்ளை சம்பா ஒரு 75 கிராம்னா பொன்னி ஒரு 78 கிராம் அப்படிங்கிற அளவுக்கு. ஸோ பெரிய வித்தியாசம் இல்லை. கிளைசிமிக் இண்டெக்ஸில் இது ஒரு 5% கம்மியாக இருக்குது. ஆனால் நம்ம கிளைசிமிக் லோடு நம்ம கால்குலேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிளைசிமிக் லோடு ஆல்மோஸ்ட் 30 to 40க்கு மேலே வந்துடும். ஸோ மாப்பிள்ளை சம்பா ஆனால் அந்த தவிட்டு லேயர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மேபி நம்மளால் அதிகமாக சாப்பிட முடியாது. ஸோ மறைமுகமாக நீங்கள் கம்மியாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெள்ளை பொன்னி அரிசி மாதிரி நிறைய போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியாது, கொஞ்சம் இயற்கையாக கம்மியாக சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளே அறியாமல் நம்ம கம்மியான கிளைசிமிக் லோடு தான் உள்ளே போகும். இந்த மறைமுக காரணத்தினால நமக்கு கம்மியான மாவுச்சத்து எடுக்கிறதுனால சர்க்கரை அளவுகள் குறையலாம். ஆனால் ஒருவேளை நீங்கள் ஒரே அளவு தான் நீங்கள் சாப்பாடு சாப்பிட போகிறீங்க, ஒயிட் பொன்னி ரைஸும் மாப்பிள்ளை சம்பா அரிசினா அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 5-10% டிஃப்ரென்ஸ் தான் சர்க்கரை அளவுகள் ஏறுறதுல எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒரு இரும்பு சத்துக்கு நரம்பு தளர்ச்சிக்கு மாப்பிள்ளை சம்பா பற்றின கிளைம்ஸ் வந்து கரெக்ட் மாதிரி தான் தெரியுது. ரிகார்டிங் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆக்ஷன், அந்த சிவப்பு கலராக இருக்கிறனால பயங்கர ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. அதில் ப்ரோ ஆந்தோசைனின்னு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறது உண்மைதான். ஆனால் சில ஆராய்ச்சிகள் என்ன பார்த்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு வந்து இன்விட்ரோ, அதாவது லேபில் பண்ணி பார்க்கும்போது ஆன்டி ஆக்சிடென்ட் பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் அதை சமைத்து உணவாக எடுக்கும்போது அதனுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட்லாம் ஓரளவு குறைஞ்சிருது அப்படின்னு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்னு ரொம்ப நம்ம மிகைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இரும்பு சத்துக்கு, தயமின் வைட்டமின் சத்துக்கு இது ஓகே. சர்க்கரை நோய்க்கு நீங்கள் மாப்பிள்ளை சம்பா எடுக்கிறதா இருந்தால் ஸோ அளவு எவ்வளோ எடுக்கிறீங்கிறது ஸ்டில் முக்கியம். ஸோ நீங்கள் இதனால் நீங்கள் அளவு கம்மியாக சாப்பிடுவீங்க, பொண்ணு ஒரு பிளேட் நிறையா சாப்பிடுவீங்க, ஆனால் மாப்பிள்ளை சம்பானா இவ்வளோ தான் உங்களால் சாப்பிட முடியுது. அதனால் மறைமுகமாக நீங்கள் சர்க்கரை அளவுகள் வந்து நீங்கள் குறைக்க முடியும். ஸோ அளவு வந்து நீங்கள் எல்லாம் ஒரே அளவு தான் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா பெரிதாக மாற்றங்கள் அல்லது வித்தியாசங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஸோ மாப்பிள்ளை சம்பா சாப்பிட்றவங்க இந்த தகவல்களை ஞாபகம் வச்சுக்கோங்க.